அன்பார்ந்த நேயர்களுக்கு, வடிவேலு அவர்களை வந்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற சினிமா ரசிகர்கள் வந்து வறுத்து எடுக்கிறாங்க. வலைதளங்களில் வந்து வாயில் வந்தபடி ஏப்பா நீலாம் ஒரு மனுஷனா, உனக்கு கொஞ்சமாச்சும் நன்றி விசுவாசம் இருக்கா அப்படின்னு சொல்லி பலரும் கேள்வி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு வடிவேலு வந்து என்ன தவறு செஞ்சிட்டாரு, வடிவேலை இந்த அளவுக்கு வறுத்தெடுக்க வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிற தகவலை வந்து நீங்கள் சில நிமிடங்களை வந்து கவனமாக கடைசி வரைக்கும் கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த taj tips கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்திக்குள்ளே போவோம். பிரபல திரைப்பட நடிகரும் தேமுதிக தலைவருமாக இருக்கிற விஜயகாந்த் அவர்கள் வந்து இன்றைக்கி மரணம் அடைஞ்சு இரண்டு நாட்களாக வந்து லட்சோப லட்சம் மக்கள் வந்து சென்னையில் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கிற நிலையில் வடிவேலு அவர்கள் மட்டும் வரல, திரைக்கலைஞர்கள் மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லேருந்து சாதாரண நடிகர்லேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க. வடிவேலு மட்டும் வராததுக்கு என்ன காரணம் அப்படின்னு தான் இந்த சினிமா ரசிகர்களும் வடிவேலு ரசிகர்களுமே வந்து வடிவேலுவை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வடிவேலுவும் மதுரைக்காரர் தான். மதுரைக்காரரான வடிவேலு சினிமா வாய்ப்பு தேடி சென்னையில் வந்து லோ லோன்னு அலையிறப்ப அவருக்கு வாய்ப்பு கொடுக்க சொல்லி பரிந்துரை செய்தவரே வந்து விஜயகாந்த் தானா. சின்ன கவுண்டருங்கிற படத்தில் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பையனுக்கும் ஒரு சின்ன வேஷத்தை கொடுங்கன்னு சொல்லி இயக்குனர்கிட்ட சொல்லப்ப அவர் சொல்லியிருக்காரு, ஏற்கனவே கவுண்டமணி செந்தில்னு சொல்லி ரெண்டு பிரபலமான காமெடி நடிகர் இருக்கிறப்ப இவரை எப்படி போட முடியுங்கிறப்ப, இல்லை இவருக்கு ஒரு சின்ன வேஷத்தை கொடுங்க, இந்த சின்ன கவுண்டருக்கு கொடை பிடிச்சிக்கிட்டு வர்ற மாதிரி ஒரு பையன் சீன் இருக்குல்ல, அந்த வேஷத்தை இந்த பையனுக்கு கொடுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணதே நம்ம கேப்டன் விஜயகாந்த் தானா. சரின்னு அவர் சொன்னதை தட்ட முடியாமல் அந்த வேஷத்தை கொடுத்து அறிமுகப்படுத்தி விட்ட விஜயகாந்தோடைய பணி அதோடு நின்றல. அந்த நேரத்தில் போட்டுக்க சரியான துணிமணி கூட இல்லாமல் இருந்த இந்த வடிவேலுக்கு தன்னுடைய சொந்த காசில் அஞ்சு செட்டு துணிமணி எடுத்தும் கொடுத்துருக்கிறாரு இந்த விஜயகாந்த். இன்னும் பல உதவிகளை செஞ்சுட்டு நீ நல்லா வருவாயா போ சொல்லி வாழ்த்துன அந்த விஜயகாந்த் அவர்களை இன்னைக்கு இறந்த நிலையில் இந்த வடிவேலு போய் பார்க்காததுக்கு என்ன காரணங்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அது என்ன, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பேச்சாளராக காசு வாங்கிட்டு மேடைகளில் பேசினார் இந்த வடிவேலு. அப்படி பேசின ஒரு மேடையில் அந்த திமுகவுக்கு எதிராக இருந்தது அண்ணா திமுக. அந்த அண்ணா திமுகவில் கூட்டணியாக இருந்தது இந்த தேமுதிகவுடைய விஜயகாந்த் கட்சி. அப்போ திமுக மேடையில் பேசின வடிவேலு விஜயகாந்த் அவர்களை மிகவும் தரக்குறைவாக தாக்கி அவர் சொன்ன வாசகம் சரி வேணாம் நம்ம அதை சொல்லக்கூடாது வாயே கூசுது, அந்த அளவுக்கு விஜயகாந்த் அவர்களை தாக்கி அவர் அந்த மேடையில் பேசினார். இதை கேட்ட ரசிகர்கள்லாம் வந்து உண்மையில் வடிவேலு மேலே இருந்த நம்பிக்கையும் விசுவாசமும் பிரியமும் போயிட்டு ச்சே இப்படிலாம் இவர் பேசலாமான்னு சொல்லி வடிவேலு பேசின பேச்சினாலேதோ என்னமோ தெரியல வெற்றி பெற இருந்த திமுக அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருச்சு. அப்போ யார் ஜெயிச்சாங்க?
ஜெயலலிதா ஜெயிச்சு முதலமைச்சரானார். இருபத்தி ஒம்பது இடங்களில் வெற்றி பெற்று தேமுதிக வந்து ஒரு எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்துச்சு. எதிர்க்கட்சி தலைவராக கேப்டன் விஜயகாந்த் வந்தார். எதிர்க்கட்சி தலைவருங்கிற போஸ்ட்டு என்ன போஸ்ட்டு தெரியுங்களா? முதலமைச்சருக்கு அடுத்த போஸ்ட்டு, கண்ணியமான போஸ்ட்டு. அப்படி ஒரு பொறுப்புக்கு வந்திருந்தோம். இந்த விஜயகாந்த் நினச்சிருந்தா இந்த வடிவேலுவை வந்து பழி வாங்கி இருக்கலாம். அதெல்லாம் அவர் எடுத்துக்கல. டேக் it ஈஸின்னு போனால் போயிட்டு போகிறாரு சின்ன பையன்னு விட்டுட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்தாருங்க. ஆனால் அதற்கு பிறகு மக்கள் கோபம் கொண்டதோடு மட்டும் இல்லாமல் சினிமா துறையில் உள்ள ரொம்ப பேர் என்ன பண்ணிட்டாங்க, வடிவேலு மேலே கடுப்பாயிட்டு இவருக்கு பட வாய்ப்பே கொடுக்கக்கூடாது எல்லாரும் விட்டுட்டாங்க. பத்து வருஷம் மனுஷன் ரெஸ்ட்டு தாங்க. இப்போ பாருங்க, சமீபத்தில் தான் ஒரு ரெண்டு படத்தில் தலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனால் இவர் பத்து வருஷம் வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறப்ப நிறைய திரைப்பட தயாரிப்பாளரை பார்த்து கேப்டன் சொல்லியிருக்காரு, ஏங்க வடிவேலு வந்து பிறவி கலைஞனுங்க, அவருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, தன்னை ஏசின பேசின வடிவேலுவை வந்து அவருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்கன்னு ரெக்கமெண்ட் சொன்ன அந்த விஜயகாந்த் அவர்கள் இறந்தோம், அவரை போய் இந்த வடிவேலு பார்க்கலையே, ஒரு அஞ்சலி செலுத்த வரலையேங்கிற வருத்தம் தான் இன்றைக்கி பொதுவான ரசிகர்களுக்கு வந்திருக்குது. சரி, இவருக்கு மட்டும்தானா இவர் வரலன்னா, வடிவேலுடைய குணமே அப்படித்தாங்க. அவருடைய துறையை சேர்ந்த விவேக்கு, மயில்சாமி, மனோபாலா, போண்டாமணி இது போன்ற நிறையா பேர் இறந்தாங்கல்ல. யாருடைய இறப்புக்கும் இறுதி ஊர்வலத்துக்கும் இறுதி அஞ்சலிக்கும் இந்த வடிவேலு வந்ததே இல்லைங்க. அப்படிப்பட்ட இவர் வந்து மெட்ராஸில் இருக்கிறப்போ ஒருத்தர் இறந்துட்டா திடீர்னு பிளேட்டில் போட்டு மதுரைக்கு போயிடுவார். மதுரையில் ஒருத்தர் இறந்துட்டா திடீர்னு அங்கேருந்து எஸ் ஆகி மெட்ராஸுக்கு வந்துடுவார். இவர் யாருடைய இறுதிச் சடங்குகளையும் கலந்துக்க மாட்டார்னு சொல்லி இந்த சினிமா விளம்பர சினிமாவுக்கெல்லாம் விமர்சனம் பண்ணுவார்ல புழு சட்டை மாறன், அவர் இவரை கழுவி கழுவி ஊற்றிட்டு இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாரு, இவரோட பல படங்களில் வந்து ஒர்க் பண்ண ஆள் தாங்க அல்வா வாசு. அந்த அல்வா வாசம் மதுரைக்காரர் தான், வடிவேலு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரரு. அவர் ஒரு நாள் திடீர்னு இறந்துடுறாரு. இதை கேள்விப்பட்டோன்னு மொ மொல்ல எஸ் ஆகி மதுரையில் இருந்த வடிவேலு மெட்ராஸுக்கு குடியேறிட்டாருங்க. இப்படி தாங்க அவருடைய குணம். கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இறக்க குணம் இல்லாத கல் நெஞ்சம் படைச்சாளுங்க இந்த வடிவேலுன்னு சொல்லி பலரும் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இப்படி ஊற்றக்கூடிய இந்த வடிவேலு அவர் இந்த தருணத்திலேயாச்சும் என்ன பண்ணியிருக்கலாம், சென்னைக்கு வந்து அந்த கேப்டன் விஜயகாந்தோடைய அந்த இறுதிச் சடங்குல கலந்துக்கிட்டு இருந்தாருன்னா இவர் மேலே இருந்த பழைய பழியெல்லாம் காணா போயிருக்கும். ஆனால் அவர் சொல்லுவார், நான் வரணுன்னு தான் நினச்சேன், ஆனால் வந்தால் விஜயகாந்த் ரசிகர்கள் தான் கோவமடைஞ்சு என்னை எதுவும் ஏசிடுவாங்க பேசிடுவாங்கன்னு பயந்துக்கிட்டு நான் வராமல் இருந்தேன்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. ஆனால் அதுவும் இப்போ சொல்ல முடியாது. ஏன் தெரியுங்களா? அப்படி ஏன் நீ நினச்சி வரலன்னாலும் நீங்கள் உங்கள் மொத மதுரையிலையோ அல்லது சென்னையில் உங்கள் வீட்டிலேயோ கூட இருந்துக்கிட்டு வீடியோவில் ஒரு காணொலி போட்டுக்கலாம்ல. எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது, விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த மாதிரி நான் கூட அவரை சில த தருணங்களில் வந்து கொஞ்சம் கூட குறைச்சி பேசிட்டேன். அவருடைய இழப்பு பெரிய வேதனையை கொடுக்குது. நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், ஆழ்ந்த இரங்கலை அவங்க குடும்பத்துக்கு தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் போட்டிருந்தா கூட நீ ஒரு சராசரி மனிதன் உங்களை எல்லாரும் மன்னிச்சிருப்பாங்க.
அதை கூட சொல்ல முடியாத ஆளவுக்கு நீ வந்து கல்லஞ்சக்காரன்னு சொல்லி எல்லாரும் இன்றைக்கி வடிவேலை வறுத்தெடுத்து வலைதளங்களில் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இது சரியா இல்லை அவங்க தப்பாக சொல்கிறாங்களா இல்லை வேறு எப்படி சொல்லணுங்கிற உங்கள் கருத்தை நீங்கள் இந்த தா taj tips கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் யார் பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக உங்களுக்கு அவ்வப்போது உடனுக்குடன் வர்றதுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறந்துடாதீங்க. அவசியம் நீங்கள் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.